அனைவருக்கும் வணக்கம். subammarimuthu, திருப்பூர்லேருந்து. குழந்தை தாமதமாகவே இருந்துச்சுன்னா முன்னோர்கள் ஆதிகால parigaram இது ஒன்று சொல்கிறேன், கண்டிப்பாக குறித்து வச்சுக்கோங்க. அரசங்கொழுந்து, அரச மரத்தில் கொழுந்து இருக்கும். அந்த கொழுந்து கிழக்க போகிற கொழுந்தில் சூரிய ஒளி அதில் பட்டிருக்கும். அந்த கொழுந்தை எடுத்துகிட்டு வந்து பசுமாட்டு பாலில் அம்மியில் அரைச்சி மாதவிடாய் இருக்கும்போது நீங்கள் அதைய ஒரு ஏழு வாரம் தொடர்ந்து அதில் மாதம் மாதம் ஒரு மூணு மாதம் அல்லது ஒரு ஏழு மாதம் இதை தொடர்ந்து அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய தோஷமெல்லாம் நீங்கி அது அரசன் கொழுந்து ப்ளஸ் அரசன் குழந்தை, அந்த குழந்தை கரு உருவாயிரும். ஆரோக்கியமான அறிவு புத்தி ஞானத்தோட குழந்தை பிறக்கும். கண்டிப்பாக இந்த ஆதிகால பரிகாரத்தை செய்யுங்க, குழந்தை நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.